Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து buy back of shares. இந்த பைபேக்லேயே அதனுடைய அர்த்தம் இருக்குது. இந்த கம்பெனி நிறுவனம் ஹெட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிறிய முதலீட்டாளர் நம்மள்ட்டேருந்து வந்து அந்த ஷேர்ஸை திரும்ப வாங்குவாங்க. என்ன ப்ரைஸுக்கு வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ரன்னிங்கில் ஒரு ப்ரைஸ் இருக்கும், அதுலேருந்து மினிமம் ஒரு டென் பர்சன்ட்லேருந்து minimum ten percent maximum twenty percent thirty percent அளவுக்குலாம் இருக்கலாம். அந்தமாரி வந்து வாங்குவாங்க. ஸோ முதலீட்டாளர்கிட்டேருந்து அந்த ஷேர்ஸை அந்த ப்ரொமோட்டர்ஸே வாங்கி வச்சுப்பாங்க. இது என்னென்ன காரணத்துக்காக வாங்கி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் காரணம், அந்த கம்பெனிக்கு எக்ஸஸ் கேஷ் ஃப்ளோ இருக்கும், பாசிட்டிவாக நிறைய கேஷ் ஃப்ளோ இருக்கும். அந்த கேஷை வச்சுட்டு என்ன பண்ணணும்னே தெரியாது. அந்த மு அந்த அவங்களுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதாகவும் இருக்கலாம், இல்லை வந்து அந்த கேஷ் ஃப்ளோ வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதனால வந்து சிறிய முதலீட்டாளர் அந்த கேஷை வந்து பைபேக்காக ஷேர் வாங்கிப்பாங்க. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, அந்த பைபேக் வாங்கக்கூடிய ப்ரைஸ் வந்து கட்டாயம் ஒரு ப்ரீமியம் ப்ரைஸாக தான் இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் வாங்குவாங்க. ஸோ இதனால் வந்து நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஒரு ரிவார்டு, அதேமாதிரி வந்து கம்பெனியும் அவங்க ஷேரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா எதுனா நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் குழுமம் நினைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபியூச்சர்ஸில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, இந்த ஷேர் விலை ஏறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து இந்த பைபேக் ஷேரை அனௌன்ஸ் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா அண்டர் அண்டர் வேல்யூடு ஸ்டாக்ஸாக இருக்கும் அந்த டைமில். ஸோ அதை பைபேக் பண்ணும்போது அதனுடைய ஷேர் ப்ரைஸை வந்து ஆர்டிஃபிஷியலாக ரைஸ் பண்ணுவாங்க. ஒரு விதத்தில் இது ஆர்டிஃபிஷியல்னு சொல்லலாம், இல்லை அந்த கம்பெனி வந்து invest பண்ணுறாங்கன்றதும் சொல்லலாம். இந்த பைபேக்ன்றது வந்து ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு ஒரு டேட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அப்பப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. லைக் வைஸ் டிவைடண்ட் மாரி ஸ்பிளிட்ஸ் மாரி இதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணுற டேட்டில் அந்த டேட்டில் நம்ம கட்டாயம் வந்து apply பண்ணணும், பைபேக்கை வந்து apply பண்ணணும். apply பண்ணும்போது நம்மள்ட்ட இருக்கிற ஷேர் அத்தனை ஷேருமே வந்து ஓனர்ஸ் வாங்கிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட்டர்ஸ் வாங்கிப்பாங்கன்னா கட்டாயம் வாங்க மாட்டாங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸில் அவங்க ஒரு ப்ரொபோர்ஷன் கொடுப்பாங்க, டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட். நம்மள்ட்ட அந்த ஐம்பது ஷேர் இருக்குன்னா அதில் வந்து ஒரு பதினஞ்சு ஷேர் வாங்கிப்பாங்க. அதனுடைய ப்ரைஸ் வந்து கட்டாயமாக வந்து ப்ரீமியம் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ அதை பொறுத்து வந்து முதலீட்டாளர் முதலீட்டாளர்கிட்டேருந்து இந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து திரும்ப வாங்கிப்பாங்க. இதனால் வந்து ரெண்டு பேருக்குமே லாபம் தான். ப்ரொமோட்டர்ஸ் அவங்களுடைய ஷேர் ப்ரைஸை ரைஸ் பண்ணிப்பாங்க. ஸோ மார்க்கெட்டில் உள்ள ஷேர்ஸுடைய விலையை லெவலை வந்து குறைச்சிருவாங்க, அதனுடைய விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏறும். இதனால் வந்து இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பைபேக் அனௌன்ஸ் பண்ணுற டேட்டில் நம்ம கட்டாயம் அனௌன்ஸ் பண்ணுறோம் அனௌன்ஸ் பண்ணலைன்னா நம்ம ஷேர் வச்சிருந்தாலும் நமக்கு அந்த பைபேக்கோடைய பலன் வந்து கிடைக்காது. அது வந்து ஒரு ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோவில் தான் வந்து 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 அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி வந்து பைபேக் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் அந்த ஷேர் விலை ஏறும். ஸோ பைபேக் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த ஷேர் நம்ம வச்சிருக்கணும், அந்த டைமில் நம்ம கட்டாயம் அந்த ஷேரை விற்கக்கூடாது, லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணணும். ஒன்று பைபேக்கில் நம்ம விற்றுக்கணும், இல்லை பைபேக் முடிஞ்ச பிறகு விற்றுக்கணும். ஸோ பிஃபோர் பைபேக் முன்னாடி விற்றோம் அப்படின்னா லாஸ் வந்து நமக்கு தானே தவிர கம்பெனி கிடையாது. ஏன்னா பைபேக் அனௌன்ஸ் பண்ணுறது ஷாக் எந்த ஷேராக இருந்தாலும் ninety percent of the shares வந்து கட்டாயம் மேலே ஏறுறதா சரித்திரமே தவிர இல்லை என்ன சரித்திரமே கிடையாது. ஸோ அந்த கம்பெனிஸ் வந்து ஃபியூச்சர்ஸில் நல்ல ஒரு ரன் ஆகும், நல்லா போயிட்டுருக்கும். இந்த ஷேர் விலை இந்த ஷேர் விலை நீ நூறுரூவா போயிட்டு இருக்கு அப்படின்னு கம்பெனி என்ன நினைக்குது மேனேஜ்மெண்ட், இது நூறுரூவாய்க்கான ப்ரைஸே கிடையாது, நம்மளுடைய மார்க்கெட் கேல்குலேஷன் வந்து நீ ஐநூறுரூவா இருக்கணும் அந்த ஷேர் ப்ரைஸ்.
ஸோ share ப்ரைஸ் ஏறிச்சுன்னா மார்க்கெட் கேபிடலேஷன் ஏறும். இதெல்லாமே ஒன்றுக்கொன்று ஒன்றிணைந்தது தான். ஸோ இப்படி கம்பெனிஸ் நினைக்கும் போது அதனால தான் பைபேக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த பைபேக் அனௌன்ஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமே லாபம் இருக்குது. இந்த பைபேக்கில் ரீசெண்ட் அப்டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ பட்ஜெட்டில் பைபேக்கில் கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு நீங்கள் கட்டாயம் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸாக வந்து பிஃபோர் இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி இது கிடையாது. இப்போ இது ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பைபேக் இருந்துச்சுன்னா நம்ம கட்டாயம் அந்த ஷேரை வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும், இல்லை அந்த ஷேரை வாங்கணும். கட்டாயம் அதுலேருந்து லாபத்தில் இருக்குது. அதாவது பைபேக்குடைய தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் வியூவர்ஸ்.